அனைவருக்கும் வணக்கம். சிலம்பம் பயிற்சியாளர் சங்கர். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒற்றை வாளில் கள்ளவரிசை படம் தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பாடம் நம்ம வேகம் பண்ணி காமிக்கிறோம். அடுத்து இந்த படத்தை நீங்கள் பயிற்சி மூலம் ப- பாடம் செஞ்சு காமிக்கிறோம். வாங்க நம்ம பாடத்துக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம அந்த பாடத்தை பயிற்சி பண்ணுற பார்த்துடலாம். முதல்ல ஆதி நிற்கிறோம். முதல்ல வால்வெட்டு திருக்கி போடுறோம். ஆதி வலது காலை தலைவிட்டு ஒன்று, இடது காலை தலைவிட்டு ரெண்டு, வலது காலை ஏற்றி குத்து மூணு. இப்போ என்ன பண்ணுறோம்னா இடதுக்கு திரும்புகிறோம், குத்து நாலு. இடது காலை இருக்கும்போது வால் உச்சி ஏற்றிடுவோம். திரும்ப இடது திரும்பி வலது காலை ஏற்றி வெட்டு. நம்ம திரும்ப அதான் பண்ண போகிறோம். இப்போ இடது காலை ஏற்றி இடது பக்கம் நெஞ்சுரசு தலை விட்டு எடுத்து அப்படி ஆதி வரோம். இப்போ அடுத்தது நிலைமறி சுழட்டு. இடது காலை ஏற்றுறோம், வலது காலை ஏற்றி விழா குத்து தலை விட்டு ஒன்று, தலை விட்டு ரெண்டு. அப்படியே இடது காலை ஏற்றுறோம், பிறண்டு இறங்கி அப்படியே ஆதி வந்துடுவோம். நம்ம திரும்ப இதான் பண்ண போகிறோம். காலை ஏற்றி ஒன்று ரெண்டு, காலை ஏற்றி மூணு, குத்து நாலு, காலை இறக்குறோம், உச்சி ஏற்றி வெட்டு அஞ்சு. திரும்ப அதே தான் குத்து காலை இறக்கி எடுக்கிறோம். இப்போ இடது காலை ஏற்றி நெஞ்சுரசு எடுக்கிறோம். அடுத்தது நிலமறி சொல்லிட்டு இடது காலை ஏற்றுறோம், வலது காலை ஏற்றி விளாக்கத்தோட தலை விட்டு ஒன்று ரெண்டு, காலை ஏற்றி பிறண்டு இறங்கி எடுத்து ஆதி வரும். சீக்கிரம் முடிச்சிருக்கோம். இப்போ இந்த ஒற்றை ஐந்தாவது படமான கள்ள வரிசை படத்தை நம்ம அஹ், உங்களுக்கு பயிற்சி பண்ணுறோம். இப்போ காலையிலே போட்டிருக்கோம். இந்த காலையில போய் இந்த பாடத்தை பயிற்சி பண்ணுங்கள். இந்த பாடம் சந்தேகம் அப்படின்னா எதுவும் கீழே நம்ம தொடர்பு கொள்ளுங்க. அஹ், தொடர்ந்து எல்லாம் சிலம்பத்தை கற்றுவாங்க, எல்லாம் கற்றுக் கொடுங்க. தொடர்ந்து எல்லாம் சிலம்பத்தை பயணிங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.